நம்ம ஊர் தான்
ஆ
இங்கே தான் உட்காந்துருப்பேன்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னா கிராமம் என்ற முண்டீஸ்வரம் பாடப்பட்ட ஸ்தலம், சிவத்தலம்.
தான்.
இங்கே யார் எப்போ பாடுது, இப்போ பாடியது?
அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வராலும் பாடப்பட்டது.
நாலு வாரம் பாடப்பட்ட ஸ்தலம். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நாலு பாடிய ஸ்தலம்.
ஆயிரம் 8 மணிக்கு தான் வேலை வரும்.
இங்கே
அது வரந்தது இங்கே தான் உட்காந்துருக்கணும்.
கிராமம் என்ற முண்டீஸ்வரம், Thirumundeeswaram என்ற சிவன் கோயில் பாருங்க.
Thirumundeeswaram.
திருச்சிற்றம்பலம். இந்த அம்மாவை தான் அந்த பொறுப்பாளர்.
ஒரு
கோயில் ஐயா தான் பொறுப்பாளர், கோயிலுக்கு பொறுப்பாளர்.
அது வரது நீங்கள் உட்காந்துரு, நான் பால் வாங்கி எடுத்துன்னு.
திருச்சிற்றம்பலம்.
என்ன ஊரு?
நம்ம பாண்டிச்சேரி.
என்ன ஊருண்ணா? சரி.
பாண்டிச்சேரியில் எல்லா கோயிலுக்கும் போய் யூடியூப் எடுத்து எந்த பாட்டு ஸ்தலம் சிவன் கோயில் எடுத்து யூடியூப் வெளியே விடுறது, எல்லாம் இது பண்ணுறது.
ஆ ம் சரி சரி.
என்னய்யா? ஆ அது ஆ ஆ பாபு.
இப்போ தான் போகிறாரு, இப்போ தானே திறந்தான். ஆயிரம் வர 8 மணி ஆகும்.
ஆ சரி சரி
இப்போ வந்துடும் கோயில் சிப்பந்தி.
சரி சரி. ஓம் நம சிவாய.
அது வந்ததுன்னா உள்ளெல்லாம் திறந்து விடும்.
ஆ ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நால்வார் பாடிய ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் பாடிய ஸ்தலம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சிவலோகநாத சுவாமி திருக்கோயில், திரு முண்டீச்சரம், விழுப்புரம் மாவட்டம். கோயில் முருகப்பெருமான் கம்பளம்.
Thirumundeeswaram Appar சுவாமிகளால் பாடப்பட்ட திருத்தலம். சுவாமிகள் தன்னுடைய பாடலில் அவனை ஒன்றி யாவர்க்கும் அறியா வெண்ணா செம்பொன்கான் உறைவன்கான் உணவன்கான் உணர்ந்தார் தின்று தேவன்கான் திறந்துவரு பாய் நீர் பெண்ணை நிகழ்ந்து வரும் இருகரையும் தழைவா ஓடி நின் மலனை வளங்கொண்டு நீலா நோக்கி பாயிட்டு என்று தேன் ஒழுக ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், பெரிய புராணம் இவைகளை சரமாக புனைந்து பாடல் பெற்ற நடுநாட்டு சிவத்தலம் Thirumundeeswaram. மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். செந்தாமரை மலர் மீது சுயம்பு மூர்த்தியாய் தோன்றிய அருள்மிகு செல்வாம்பிகை உடனுறை சிவலோகநாதர் திருவடி பணிந்தவர்கள் இப்பூவுலகில் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் பெற்று நீண்ட காலம் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நம. அதில் கல்வெட்டுலாம் இருக்குதா? கல்வெட்டுலாம் இருக்கா? கல்வெட்டுலாம் இருக்குதா? ஐயா தான் அந்த கோயிலுக்கு தலைவர். திருச்சிற்றம்பலம். அந்த இவருக்கு அங்கே ஒரு சுந்தர கல்யாணம் குளம், கல்யாண பொண்ணு ஒரு அங்கேருந்து வருவாங்கல்ல, இல்லை நான் அங்கே இதுக்கு இங்கே இங்கே இது பண்ணாங்களா? ரைட் ரைட் வருது. திருச்சிற்றம்பலங்கிற ஒரு இது கிணறு. திருச்சிற்றம்பலம். தண்ணிலாம் மூடி, தண்ணியெல்லாம் காலியாயிருதா?
ஓ,
தண்ணியெல்லாம் இல்லையா?
30 அடி போர் தான், 30 அடி கிணறு ஊத்து.
ஆ அப்படியா?
இப்போ வந்து 50 தாண்டிச்சு,
இப்போ எல்லாம் குப்பையெல்லாம் கொட்டாங்க போகுது.
50 தாண்டிட்டது.
சரி சரி, போதுமாயிட்டு.
போர் மூலியமா இருக்கு.
நால்வர் பெருமக்கள் திரு ஞான சம்பந்தர் பெருமான் திருச்சிற்றம்பலம், திருநாவுக்கரசு பெருமான் திருச்சிற்றம்பலம், சுந்தர பெருமான். ஓம் நம சிவா. மாணிக்கவாசகர் பெருமான். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் நடந்து வீரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொன்றா பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூர் திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் அப்பனே நந்தியை ஆரமுதனே ஒப்பிலி வல்லலை ஊழி முதலனை எப்பரிசாயனும் ஏத்துமின் ஏத்தினான் அப்பரிசு அருள் ஈசன் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். சிவலோக பெருமாள். திண்டி முண்டி சிவனோருடைய பாதுகாவலர்கள். திருச்சிற்றம்பலம். நாகேஸ்வரம் அது அருமையாக இருக்குது. இதுயா?
ம்.
சிவ சிவா. ஓம் நம சிவாய. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகன்றன ஞானக் கொழுந்தினை பொந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. நற்கும் தரகன்று நன்னின் கலைஞானம் கற்கும் தரகன்று கான். திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கல்லாலின் உடையமர்ந்த நான்மறை ஆறு அங்கம் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்துடக்கை வெல்லாவோ வெல்வோம். திருச்சிற்றம் திருவிளையாடல் புராணம். ஓம் நம சிவாய நம.
இந்த கட்டுவத்தை வீட்டு எழுதி காமிக்குது.
இருக்கா கல்வெட்டு?
இதுதான் படித்தார் அவர்.
பழைய கல்வெட்டு.
அவர் இவர் வந்து படித்தப்ப தான் தேத்தி போகிறோம். யார் இந்த
திருஞான சம்பந்தர், மாணிக்க இவர் சுந்தரர்.
சுந்தர் அவர் எம்பி இவர் ரவி தெரியுமா?
ஓ ஓ அவர் இப்போ இவர் கல்வெட்டு இவரா?
ஆஹா, அவர் இந்த மெட்ராஸ்லேருந்து வந்தாருங்க.
அதான் கல்வெட்டு இவருக்கு அந்த கல்வெட்டுடைய படிக்கிறவங்க.
கல்வெட்டு இல்லை, ரவிங்க மந்திரி அவர், மோடிக்கு அடுத்தாள் அவர்.
ஓ, அவர் வந்திருக்கா?
அவர் வந்தாருங்க.
ஓ
வந்து இதெல்லாம் படித்தார். படித்து அப்புறமேட்டு தான் எனக்கு
ஓ இவரா? இந்த சபாநாயகரா?
ரவி ரவி அவர்
Ravi, right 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 right. சபாநாயகர் வந்து Right right right.
வந்தாருங்க. வந்து கோயிலுக்கு பூரா ஒரு நாள் பூரா சுற்றி பார்த்தாரு.
Very good.
அதெல்லாம் அவர் தான் படித்தார், எங்களுக்கு தெரியல.
ஆ
ஒரு அவர் தான் படித்தார். இதையும் படித்தார்.
ஆ பழமையான கல்வெட்டுகள் அது.
ஆமாம், இது பூரா அவர் தான் படித்தார்.
ஆ
இது பூராத்தையும் எல்லாத்தையும் படிச்சது எல்லாம் சேத்துல இருக்கும்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. பழமையான கல்வெட்டுகள். ஓம் உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகக்கரோகர. ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நிருதி மூல கணபதி. திருச்சிற்றம்பலம். நற்கன் தரகன்று நன்னில் கலைஞானம் கற்கும் தரகன்று கான். திருச்சிற்றம்பலம். அருமையான கல்வெட்டுகள். பழமையான கோயில்லாம் எல்லாம் யாரும் அவ்வளோ ஸ்டெப் எடுத்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல.
இல்லைங்க, நிர்வாகம் சரியில்லைங்க.
அதான்
சம்பளம் தர மாட்டாங்க ஐயருக்கு, வர மாட்டேன்னு சொல்கிறாரு 3-4 வருஷமா.
அதனால பத்தியா அறநிலைத்துறை என்னமோ அறநிலைத்துறை என்னமோ பண்ணுறானுவோ.
ஆமாம், ஏதோ இந்த கோயிலை வந்து பார்க்கணுங்கிறாரு. ஆமாம், அவன் சம்பாதிக்கிறதாங்க அவன் பார்க்குறான்.
ஓ அதுக்கு
அது என்னங்க பண்ணுறது, பாவம் அவரு எம்மா லோல் போடுறாரு.
அது இதை சரி
ம் என்னால் முடியல, வயசாகி போச்சு, என்னை விடுங்கன்ற எழுதி கொடுத்து பார்த்துட்டாரு.
சொல்கிறது
ஆள் போட மாட்றாங்க யாரும்.
தான். ஒரு அறநிலைத்துறை அவங்க பெரிய கோயிலில் வந்து சம்பாதிக்கத்தான் வேலை இதுக்கு ஒரு வாரி
ஆ ஆமாம், வாரி மாதம் தான் பாருங்க, உண்டி உண்டி உடச்சி வாரி வாரி மாதம் தான் பாருங்க.
அதாவது வண்டி வாரியம் தான் பார்க்கணும். ஒரு ஒரு கோயில்லையும் பெரிய ஒரு வச்சு ஒரு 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 இந்த கோயில் போகிறான்.
பா.